எங்கள் தாத்தா கேட்குறாங்க, எங்கே குமரனும் கங்காவும் நைட்டு இங்கே பார்க்கவே முடியலன்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வீட்லேயே தூங்க அனுப்பிடுறோன்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, இல்லை ராகினி இருக்கனால கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொன்னாங்கய்யா, அதனால தான் ரெண்டு பேரையும் வீட்லேயே போய் தூங்கட்டும்னு சொல்லிட்டோம். எங்களையுமே வற்புறுத்துனாங்க வாங்க வாங்கன்னு, நாங்கள் தான் போகலை, நாங்கள் இங்கே காவேரியோடய தூங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டோன்னு சொல்ல, ஏன் அப்படி அந்த பொண்ணு நினைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரியோட பாட்டி, அதெல்லாம் நல்லதுக்கு தான், அவங்களுக்கு எல்லாம் புரியத்தான் செய்யும், இந்த மாதிரி பாவம் ரெண்டு சின்னஞ்சிறுசுகளும் இப்படி கூட்டத்தோடு இருக்குதுங்க, அதனால தான் ரெண்டு பேரும் கொஞ்சம் தனிமையில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்க கேட்ட உடனே போங்கன்னு சொல்லிட்டோம். வேறு ஒன்றும் இல்லை, அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் சரி அங்கே போங்கன்னு சொல்லிட்டோம். ரெண்டு பேரும் பாவம் இல்லையா, எங்களோடையே எப்போ பார்த்தாலும் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது, அதுலேயே இருந்துகிட்ருக்குதுங்க, இப்போயாவது கொஞ்சம் தனியாக இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி தான் அப்படின்னு சொல்ல, இங்கே தாத்தாவும் புரியுது புரியுதும்மா, நீங்கள் நல்ல வேலை தான் பண்ணியிருக்கீங்க, நான் கூட நினச்சேன் இப்போ தான் கல்யாணமானவங்க குமரனும் கங்காவும் ரெண்டு பேரும் இப்படி உங்கள் கூடயே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. உடனே இங்கே தாத்தா போய் தூங்க போயிடுறாரு. அப்போ தான் தாத்தாவும் யோசிக்கிறாரு, இப்படி கங்காவுக்கு எல்லாருமே இருக்கிறதுனால இந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க, நம்மளும் தான் இருக்கிறோமே, விஜய்க்கு ஒரு அப்பா அம்மா இருந்திருந்தா இதையெல்லாம் யோசிச்சிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி காவேரியும் விஜயும் கூட புதுசாக கல்யாணம் ஆகி நம்ம கூட தானே எப்போவுமே இருக்காங்க, இந்த பசங்க ரெண்டு பேரும் தனியாக எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவும் யோசிக்கிறாரு. நம்ம இதுக்கு ஒரு வழி பண்ணணும், விஜயோட அம்மாவும் அப்பாவும் இருந்திருந்தா இதையெல்லாம் யோசிச்சு எங்கேயாவது அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பியிருப்பாங்க, ஆனால் அந்த ரெண்டு பசங்களும் இப்படி நம்ம கூடயே இருந்துகிட்ருக்குதுங்களேன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா படுத்துக்கிட்டே யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ தான் தாத்தாவுக்கு ஒரு யோசனை வருது, இந்த மாதிரி நம்மளும் விஜயும் காவேரியாவும் எங்கேயாவது அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்புறமாட்டிக்கு யோசிக்கிறாரு, அவங்கள அனுப்புறது சரியாக வராது, இந்த மாதிரி வேறு இடத்துக்கு போய் விஜய் தங்கினான்னா அவனுக்கு பிஸ்னஸும் ரொம்பவே வந்து கெட்டு போகும், அதனால் வந்து நம்ம தான் எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியும் தாத்தாவும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இந்த மாதிரி விஜயும் காவேரியும் மட்டும் வீட்டில் விட்டுட்டு நம்ம எங்கேயாவது கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிகிட்ட கேட்க, பாட்டியுமே வந்து எனக்கும் அதான் சரின்னு தோணுது, இன்னுமே இத்தனை மாதமாச்சு ரெண்டு பேரும் குழந்தை எதுவுமே இல்லாமல் இருக்காங்களேங்க, இப்போ ராகினிக்கும் அஜய்க்கும் வேறு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் தாத்தா ஆமாம் இப்போ தான் எனக்கு தோணுது, ராகினி அஜய் வேறு வீட்டில் இருக்காங்க, கண்டிப்பாக அந்த ராகினி பொண்ணு வீட்டில் இருந்தால் அந்த காவேரிக்கிட்ட ஏதாவது வம்பு பண்ணிகிட்டே தான் இருக்கும், அப்புறம் எங்கே விஜயும் காவேரியும் சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, சரி இதுக்கு ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா நினச்சிட்டு படுத்துடுறாரு. காலையில் விடியுது. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி வந்து எங்கள் தாத்தாட்ட பேச வர்றாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நானும் அஜயும் எங்கள் வீட்டுக்கு போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியாம்மா, ஏம்மா திடீர்னு அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை தாத்தா நானும் வந்து இங்கே ரொம்ப நாள் ஆச்சு, எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் தான் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நாங்களாவது போய் அங்கே பார்க்கணும்ல, அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்களாம், ரொம்ப நாள் ஆச்சு என்னைய பார்த்துன்னு, அதனால தான் போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல, உடனே இங்கே தாத்தாவும் நல்ல வேலையாக போச்சு, நாமளே இந்த பொண்ணுகிட்ட எப்படிடா பேசலான் இருந்தோம், நல்ல வேலையாக அந்த பொண்ணே இந்த மாதிரி போகிறேன்னு சொல்கிறப்ப இதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா யோசிக்கிறாரு. சரிம்மா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா நான் வந்து ஒரு 5 நாள் இருக்கலான் இருக்கேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமான்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே தாத்தாவை பார்த்துட்டு ராகினி முழிக்கிறாங்க. என்ன தாத்தா நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு கேட்க, சச்சே அப்படிலாம் இல்லைம்மா, நீ இந்த அளவுக்கு உங்கள் அம்மா அப்பா மேலே அன்பு வச்சுருக்கேன்னு நினச்சா உன்னைய பார்த்தா எனக்கு ரொம்பவே வந்து வியப்பாக தான் இருக்குது. நீ எப்போவுமே வந்து துரு துருன்னு இந்த காவேரியோட சண்டை போட்டுகிட்டே திரியிறியா, அதனால் எப்படி நீ இப்படிலாம் நினைக்க போகிற அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே ராகினி உன்னைய என்னைய அந்த மாதிரி அவள் உங்ககிட்ட சொல்லி வச்சுருக்கா தாத்தா, எனக்கும் பாசம் எல்லாமே இருக்க தான் செய்யுது, ஆனால் என்ன நான் அதெல்லாம் காமிச்சிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் காவேரி அந்த மாதிரி உங்கள் கூட க்ளோஸாக இருக்கிற மாதிரி சும்மா நடிக்கிறா, வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, சரிம்மா எதுக்குப்பா காவேரியை பற்றி பேசிட்டு, நீ இதே சந்தோஷத்தோட நீ உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே எங்கள் ராகினி இப்போ நம்ம போய் இருந்துட்டு வரலாம் அம்மா வீட்டில், இந்த கூட்டம் போகிற வர நம்ம அங்கே போயாவது இருந்துட்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அந்த இல்லைன்னா அந்த காவேரி வீட்டில் உள்ளவங்க நம்மளை பார்த்து பார்த்தே வந்து நம்ம கடுப்பாயிடுவோம், அதனால இதுங்க இருக்கட்டும் நம்ம போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இங்கே ராகினி யோசிச்சுட்டு இங்கே அஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கே நாளைக்கு நம்ம அம்மா வீட்டுக்கு போக போகிறோன்னு சொல்ல, இங்கே வந்து என்னது அம்மா வீட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் கேட்க, ஆமாங்க எங்கள் அப்பா வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி நம்ம அங்கேயே போய் இருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் கேட்க, என்னங்க இப்படி கேட்குறீங்க, ஒரு 4-5 நாளைக்கு தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முகமே வாடி போயிடுது அஜய்க்கு. உடனே இங்கே ஏன் இப்படி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி கேட்க, இல்லை நம்ம அங்கேயே போய் ஸ்டே பண்ணால் கூட தப்பே இல்லைல்ல, அதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அது நல்லாவா இருக்கும், நம்ம வீடு இது, நம்ம போய் அங்கே தங்கினா நல்லாவா இருக்கும், நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க, எப்போவுமே பொண்ணு வீட்டில் தான் வந்து இப்படி மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் தங்க வைக்கணும்னு நினப்பாங்க, நீங்கள் நான் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் போலையே, நீங்களே வந்துடுவீங்க போலையேன்னு சொல்ல, அப்புறம் என் மாமனார் வீட்டில் தங்குறதுக்கு எனக்கு என்ன கூச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, அதெல்லாம் சரியாக வராது, நம்ம ஒரு 5 நாளைக்கு தான் அங்கே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, நீ வேணால் 5 நாளைக்கு இரு, நான் அங்கேயே வந்து பெர்மனெண்ட்டாக தங்குறதுக்கு ஏதாவது வழி யோசிக்கத்தான் போகிறேன், இங்கேயெல்லாம் இருந்து இதுங்களோட சும்மா சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது, எனக்குன்னு உங்கள் அப்பாட்ட சொத்து எல்லாத்தையுமே வாங்குற வர நான் அங்கே தான் இருக்க போகிறேங்கிற மாதிரி அஜய் மனசுக்குள்ளேயே பிளான் பண்ண, இங்கே காவேரியை நினைக்கிறாங்க ராகினி. இந்த மாதிரி நம்ம போனதுக்கப்புறம் அவள் சந்தோஷமாக இருப்பாளேன்னு இவங்க காவேரியை பற்றி நினைக்கிறாங்க. சந்தோஷமாக இருந்தால் இருந்துட்டு போகட்டும், 4-5 நாளைக்கு அப்புறம் வந்து இவளை வச்சு செய்யலாம். இப்போ இந்த கூட்டத்தோடு இருக்கும்போது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளை தான் ஏதாவது பண்ணிடுவானுங்க. அதே மாதிரி நம்ம இருந்தாலும் நம்மளுக்கு தான் தேவையில்லாத கஷ்டம், நம்ம போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து நினைக்கிறாங்க. சரிங்க எல்லாத்தையும் பேக் பண்ணுங்கள், நம்ம நாளைக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் தாத்தாவும் பாட்டியும் எங்கள் விஜய் கூப்பிட்றாங்க. விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. விஜய் வெளியே வர்றாரு. என்ன தாத்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா நீங்கள் எங்கேயோ கிளம்பி நிற்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஆமாப்பா விஜய் நாங்கள் கொஞ்சம் வெளியே போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, எங்கே வெளியே போகிறீங்க கோவிலுக்கா அப்படின்னு கேட்க, கோவிலுக்கு தான், ஆனால் இங்கே பக்கத்தில் உள்ள கோவில் கிடையாது, நிறையா கோவிலுக்கு சுற்றி பார்க்கணுன்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டி வந்து என்னை கூப்பிட்றா, அதனால் போகலான் இருக்கோன்னு சொல்ல, என்ன பாட்டி தாத்தா கூட்டிகிட்டு ஜாலியாக டூர் மாதிரி கிளம்பிட்டீங்க போல், தாத்தா உங்களுக்கு அதெல்லாம் வசதியாக இருக்குமா, நான் வேணால் வரவா, உங்களை காரில் கூட்டிகிட்டு போகவான்னு கேட்க, ஐயோ இந்த பையன் என்ன நம்ம பிளானே கெடுத்துருவான் போல நினச்சிட்டு உடனே பாட்டி, இல்லை விஜய் அதெல்லாம் பரவாயில்ல, நானும் தாத்தாவும் போய்க்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போகணுன்னு ஆசைப்படுறோன்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி இந்த வயசுலையும் உங்களுக்கு தாத்தாவோட ரொமான்ஸ் கேட்குது என்ன, சரி நல்லபடியாக போயிட்டு வாங்க, சரி எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நாங்கள் போயிட்டு உனக்கு அப்பப்போ நாங்கள் ஃபோனில் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ காவேரியை மட்டும் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி அவளை பத்திரமா பார்த்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு அவளே வந்து ஒரு டேஞ்சரஸ் ஃபெல்லோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே ஏய் விஜய் என் பேத்தியை போகிற வர நீ பத்திரமா பார்த்துக்கிறணும், ஆமாம் காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி காவேரின்னு கூப்பிட்றாங்க. உடனே காவேரி வர, என்ன தாத்தா எங்கேயோ போகிறீங்க போல் அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் காவேரி நாங்கள் கொஞ்சம் வெளியே போகிறோம், ஒரு 7-8 நாள் ஆகும் வர்றதுக்கு, நீ வந்து விஜயை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, சரிங்க தாத்தா, என்ன தாத்தா திடீர்னு அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இப்படி கோவில் குளம்லாம் போகணுன்னு ஒரு நேர்த்தி கடன் இருந்துச்சு, விஜய்க்கு கல்யாணம் ஆனால் போகணுன்னு, அதனால தான் இப்போ அதை செய்யலான்னு, சரி உங்கள் அம்மா வீடும் பக்கத்தில் இருக்காங்க, உன்னைய பார்த்துக்குருவாங்க, விஜயும் பார்த்துக்குருவாங்க, அவங்களே இப்போ வீட்டில் இருக்காங்க இல்லையா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, சரி தாத்தா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அப்பப்போ எனக்கு கால் பண்ணணும்னு சொல்ல, கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியும் தாத்தாவும் வெளியே கிளம்புறாங்க. அப்போ சாரதா வரவே எங்கள் சாரதாட்டையும் எல்லாட்டையும் போயிட்டு வரோம்மான்னு சொல்லிட்டு கிளம்ப சாரதா கேட்குறாங்க, ஏன் நீங்கள் மட்டும் தனியாக போகிறீங்க வயசான காலத்துலன்னு கேட்க, அதெல்லாம் பரவாயில்ல, நீ உன்னனால தாம்மா அந்த யோசனையே எனக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சாரதாட்ட சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ தானே சொன்ன குமரனும் கங்காவும் கொஞ்சம் நாளைக்கு தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அவங்கள தனியாக வீட்டில் போய் தூங்க சொன்னோன்னு, அப்போ தான் எனக்கே தோணுச்சு விஜய்க்கும் காவேரிக்கும் கூட அந்த ப்ரைவசி கிடைக்கவே இல்லை, ஒரே காவேரி எப்போ பார்த்தாலும் என்னோடயே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாள், இன்னும் ரெண்டு பேருக்கும் குழந்தைன்னு ஒன்றும் உண்டாகவும் இல்லை, அதனால தான் இப்படி நாங்கள் கொஞ்சம் வெளியே போனாலாவது எங்களை கவனிக்கிறதை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்கல்ல, அதை நினச்சிதாம்மா அவள் போகிறோன்னு சொல்ல, உடனே அவள் தான் சாரதாக்கும் தோணுது, ஓ தாத்தா வந்து இப்படி யோசிக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ நாங்கள் இருக்கோமே ஐயா இங்கே அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வந்து நான் கவுன்சிலருக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், இன்றைக்கி அவர் எல்லாமே ரெடி பண்ணி தர்றேன்னு சொல்லியிருக்காருமா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்குள்ளே எல்லாம் ரெடி ஆயிரும்னு சொல்ல, அப்போ என்ன சரிங்க ஐயா நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க மாடியில் தான் இருக்காங்க, நீங்கள் எல்லோரும் கீழே இருங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டு தான், அது வந்து எந்த விதத்துலையும் இது பண்ணி போயிடக்கூடாது, அதனால நான் வந்து வீட்டுக்கு போயிடுறோம் நாங்கள் எல்லோரும், இங்கே விஜயும் காவேரி ராகினி அஜய் இவங்க மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முகமே ஒரு மாதிரி போகுதுங்க சாரதாக்கு. ஐயோ அந்த ராகினி அஜய் வேற வீட்டில் இருப்பாங்களே, இவங்க ரெண்டு பேரும் இருந்தாலே விஜய் தம்பிக்கும் ஏன் முக்கியமாக என் பொண்ணு காவேரிக்கு ரொம்பவே பிரச்சனை கொடுப்பாளேன்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை, ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, அதுக்கான ஏற்பாடையும் நான் பண்ணிட்டேன், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, இவ்வளோ தூரத்துக்கு என் பொண்ணு வாழ்க்கைக்காக நீங்கள் யோசிக்கிறீங்களேயா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எந்த குடும்பத்துலேயுமே இப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க, என் பொண்ணு ஓடி வந்து இப்படி கல்யாணம் பண்ணால் கூட நல்ல ஒரு குடும்பத்தில் தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குன்னு இங்கே சாரதா சொல்ல, காவேரி எப்போவுமே எனக்கு பேத்தி மாதிரிம்மா, நீங்கள் அவளை நினச்சி நீங்கள் கவலையே படக்கூடாது, அவளை நான் பார்த்துக்கிருவேன் பத்திரமா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் போயிட்டு வரோம், நீங்கள் அப்பப்போ மட்டும் விஜயும் காவேரியும் பார்த்துக்கோங்க சரியா, சரியாக சாப்பிட மாட்டாங்க ரெண்டு பேரும், ஏதாவது பேசிக்கிட்டு இது பண்ணிகிட்டே இருந்துருவாங்க, அதை மட்டும் நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்ல, உடனே இங்கே காவேரியோட அம்மாவும் சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாரும் சேர்ந்து இங்கே தாத்தாவையும் பாட்டியும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. எங்கள் கவுன்சிலர் வந்து அங்கே பைப்பு பிரச்சனையை வந்து சரி பண்ணி வச்சிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வீட்டில் இருந்து தங்கியிருந்த எல்லாருமே வந்து சரிக்கா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வெளியே போக இங்கே காவேரி பார்க்குறாங்க, என்னடி இந்த தண்ணி பிரச்சனையை வச்சு நீங்கள் இன்னும் ஒரு வாரத்துக்கு தங்குவீங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளாக இப்படி சரி பண்ணிட்டாங்களேன்னு கேட்க, அக்கா இப்போ தான் எங்களுக்கே நிம்மதியாக இருக்குது, என்னதான் இருந்தாலும் அங்கே இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இல்லைக்கா, பரவாயில்லக்கா நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கிளம்ப காவேரி பார்க்குறாங்க, ஐயோ தாத்தாவும் பாட்டியும் வேற போயிட்டாங்க, இனிமேல் எனக்கு ரொம்பவே போர் அடிக்குங்கிற மாதிரி சோகமாக உட்காந்துருக்கேன். இங்கே விஜய் வராரு, என்ன மேடம் காலையிலேயே சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் தாத்தாட்ட தான் ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன், இப்போ தாத்தாவும் போயிட்டாங்க, சண்டை போடுற பாட்டியும் என் கூட இல்லை, அந்த ராகினியும் அஜயும் தான், இதுங்களோட எப்படி தான் வந்து நான் காலத்தை ஓட்ட போகிறேனோ தெரியலையே, இன்னும் எத்தனை நாள் ஆகும் தாத்தா வர்றதுக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் அவர் ஒரு வாரத்தில் வந்துடுவார், அவ்வளோ தூரம்லாம் உங்களால் இப்படி வந்து டூர் சுற்றலாம் முடியாது, எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடுவோன்னு சொல்ல, ஒரு வாரமா என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. ஆமாம் ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, போச்சு இந்த ராகினியோட மல்லு கட்டுறதுலேயே எனக்கு இந்த ஒரு வாரம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. ஏன் அவள் வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ண போகிறா, அதெல்லாம் பிரச்சனை பண்ண வாய்ப்பே இல்லை, அதான் அந்த விஜய் இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் இருந்தாலும் அவள் வந்து எனக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. உடனே விஜய் சொல்கிறாரு, அப்படிலாம் பண்ண அவளை நான் சும்மா விட மாட்டேன், நீ ஒன்றும் இது பண்ணிக்கிறாத, அவள் ஏதாவது உன்கிட்ட சொன்னால் என்கிட்ட சொல்லுங்கிற மாதிரி இங்கே விஜய் சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கும் கையுமா வர்ற அஜயும் ராகினியும் பார்த்துட்டு இங்கே விஜயும் காவேரியும் ஷாக் ஆகுறாங்க. என்ன எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்து ராகினி சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என்ன காவேரி உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சா அப்படின்னு கேட்க, ஹலோ ஹலோ இன்னும் ஒரு 5 நாளைக்கு தான், அதுக்கு தட்டியும் காவேரி நீ ரொம்ப நிம்மதியாக இருப்ப, நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்க, அதுக்கப்புறம் நான் எப்படியும் வந்துடுவேன், என்னமோ நான் ஒரேடியாக போகிற மாதிரி உன் புருஷன் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இவங்கக்கிட்ட என்ன நம்மளுக்கு பேச்சு, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் புருஷனை கூட்டிகிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்ப இங்கே விஜய் பார்க்குறாங்க. என்ன காவேரி உனக்கு இருந்த ஒரு தலைவலியும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, அப்பாடா இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டை பார்க்குறாங்க. ஏங்க அப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு நீங்களும் நான் மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்க போகிறோமா, சரி சரி ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ஐயையோன்னு சொல்கிற, என்னோட உனக்கு இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, சேச்சே அப்படிலாம் இல்லை பாஸ், உங்களோட இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, நீ இது இழுக்கிற இழுவையிலே தெரியுது நீ என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறேன்னு, அப்படிலாம் நான் உனக்கு ஒன்றும் தொந்தரவு கொடுத்துட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிடுறாரு. இங்கே நைட் ஆகுது, நல்லா இருட்டி தூங்க போகிற டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே கரண்ட்டு போயிடுது. லைட்டரை தேடி இங்கே ரெண்டு பேருமே அலையிறாங்க. சார்ஜ் லைட்டும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தன்னோட மொபைலில் உள்ள லைட்டை அடிச்சுட்டு இங்கே அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிட்டு திரியிறாரு. காவேரி விஜய் பின்னாடியே ஒட்டிக்கிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டுருக்காங்க. விஜய் வந்து இருட்டுக்குள்ளே இப்போ எதுக்கு என் பின்னாடியே தொடர்ந்து வந்துட்டுருக்கா, கொஞ்சம் தள்ளி நடக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குங்க, இங்கே பாருங்கள் எப்படி கருங்கும்முன்னு இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ உன்னைய என்னட்ட விட்டுட்டு போயிட்டு பெரும் பாடாக இருக்குது, இந்நேரம் பாட்டியாக இருந்தால் கரெக்டாக சார்ஜ் லைட்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு எடுத்திருப்பாங்க, உனக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரிகிட்ட கேட்க, உடனே காவேரி எனக்கு இங்கே எப்படி தெரியும், எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறது தான் எல்லாமே தெரியும், எல்லாமே வந்து பாட்டி தானே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் விஜயை பின்தொடர்றாங்க. இப்போ எதுக்கு என் பின்னாடியே வர்ற, ஒரு இடத்துல இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குல்ல, அதனால தான் உங்கள் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. சின்ன பிள்ளை மாதிரி விஜயவே ஒட்டிக்கிட்டு இங்கே நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உள்ள அந்த கால் வந்து பட்டு அப்படியே வந்து காவேரி கீழே விழுக போக விஜய் வந்து காவேரி அப்படியே தாங்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் இங்கே இருட்டுக்குள்ளே விஜயோட ஃபேஸ் கூட தெரியலை இவங்களுக்கு. ஆனால் அந்த சார்ஜோட லைட்டு வெளிச்சத்தில், அந்த மொபைலோட லைட்டு வெளிச்சத்தில் கொஞ்சம் லைட்டாக காவேரியோட ஃபேஸ் தெரியா இங்கே காவேரியுமே வந்து விஜயை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்டன்னாகி போய் ரெண்டு பேருமே நிற்க, இங்கே விஜய் டக்குன்னு காவேரி விட்டுறாரு. இங்கே காவேரின்னு நின்றுறாங்க.
கொஞ்சம் தள்ளி நடக்கிறியா, இதுலையாவது விழுந்து உயிரை வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல உடனே காவேரி ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாரு, இதெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணணும், என்னமோ எங்களை தாங்கி பிடிச்சிட்டு இவர் ரொம்பவே நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்க, ஐயோ எப்போவுமே இந்த கரண்ட்லாம் போகவே செய்யாது, இன்றைக்கி என்ன தான் வந்துச்சுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, அதுவும் கரெக்டு தான், எப்போவுமே கரண்ட்டு போகவே செய்யாதுன்னு தான் அந்த வீட்டில் இன்வெர்ட்டர் கூட தாத்தா வேணான்னு சொல்லிட்டாங்க, நான் வைக்கலான்னு தான் சொன்னேன், கரண்ட்டு எப்போ தான் போகுது, அதான் ரெகுலராக இருக்கே, அது எதுக்கு வீண் செலவுன்னு சொல்லிட்டு தான் தாத்தா அப்படி சொல்லிட்டாரு, இப்படிலாம் ஆகுன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒன்று வாங்கியாவது வச்சுருப்பேன், ஏன் தான் தாத்தா என் பேச்சை கேட்க மாட்றாரோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் புலம்ப உடனே காவேரி இவர் சும்மாவே கத்துவார், இல்லை கரண்ட்டை வேறு ஏன்டா ஆஃப் பண்ணி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே சார்ஜ் லைட்டை காணோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே டயர்டாகி பெட்டில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ காவேரி வந்து ஒரு மாதிரி முகத்தை வச்சிட்ருக்க, இப்போ எதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மொபைலில் லைட் எடுத்து இப்படி அடிக்கிறாங்க. இன்னும் எனக்கு 5% தான் இருக்குது, விடிகிற வரையெல்லாம் அது தாக்கு பிடிக்காது, இப்போ வந்துருமா கரண்ட் அப்படின்னு கேட்கும்போது உன் மொபைலில் எவ்வளோ இருக்குது சார்ஜுன்னு கேட்க, சார்ஜ் இருந்தால் தான் நான் அப்போவே வந்து லைட்டை ஆன் பண்ணியிருப்பேனே, என் மொபைலில் சுத்தமாக சார்ஜே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் எப்போயாவது அதை சும்மா வச்சாதானே, எந்த நேரமும் அதையே குடஞ்சிட்டு இருந்தால் எப்படி உனக்கு சார்ஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரியும் ஆமாம் எதையா சொல்லி என்னை திட்டிகிட்ருங்கன்னு சொல்லிங்கிற மாதிரி இங்கே பெட்டில் உட்காந்துட்ருக்கேன். சரி இப்போ அந்த 5% முடிஞ்சிருச்சுன்னா இருட்டி போயிருமே, நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, அதுக்குள்ளே கரண்ட் வந்துடும், ஏன் நீங்கள் வேறு பீதி ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்ருக்க நடு சாமத்தில் நாய் வேறு அங்கிட்டு ஊழடுற சத்தம் அப்படியே கேட்குது, கரண்ட் இல்லாதனால அப்படியே கேட்கவும் இங்கே காவேரி ஐயோ என்னடா இது காவேரிக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்ல, என்ன நீ சரியான பயந்தாங்கோலியாக இருப்பா போல், ஒரு நாய் கத்துறதுக்கெல்லாம் இப்படி உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே அப்புறம் அப்போ பயப்படாமல் என்ன செய்வாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. இங்கே காவேரி முகம் ஒரு மாதிரி இருக்க, ஆமாம் இப்போ ஏன் ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்ருக்க, இல்லை எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, என்ன சொல்லு அப்படின்னு சொல்ல, எனக்கு சுச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே விஜய் சிரிக்கிறாரு. இப்போ அதுக்கு என்ன பண்ண, போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, இப்படி இருட்டாக இருக்குது, நான் மட்டும் எப்படி போக அப்படின்னு சொல்ல, அதுக்காக உன் கூடயா நான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, ச்சீ நான் அப்படிலாம் சொல்லலை, நீங்கள் வந்து பாத்ரூம்க்கு வெளியே நிற்கிறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க உடனே விஜய் வா வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பின்னாடியே போகிறாரு. நீங்கள் பாத்ரூம் வெளியே நின்றுட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருங்க சரியா, அப்போ தான் உள்ளே இருக்கிற எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குன்னு சொல்ல, நீ இந்த அளவுக்கா பயந்தாங்கோலி அப்படின்னு சொல்ல, பேய்னா எனக்கு கொஞ்சம் பயந்தான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உன்னை என்னமோ தைரியமான பொண்ணுன்னு நினச்சேன், இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் வெளியே நிற்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி உள்ளே போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே வெளியே நிற்கிற விஜய் அப்படியே அவர் அவரோட சில்மிஷத்தை காட்டணுங்கிறதுக்காக ஓ ஆன்னு சொல்லிட்டு அப்படியே பேய் மாதிரி சவுண்டு விட இங்கே உள்ளே இருக்கிற காவேரி கதவை திறந்துட்டு ஓடியாந்து அப்படியே விஜய் மேலே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே எங்கள் விஜய், ஏய் சீ எந்திரி ஃபஸ்ட்டு, ஏன் அப்படி வந்து விழுகிறா, எருமை மாடு மாதிரி இருக்கிற, என் மேலே வந்து விழுந்தா என்ன ஆகுறதுன்னு சொல்ல, பாஸ் ரொம்ப தான் பண்ணாதீங்க, நான் வந்து உங்கள் மேலே விழுகிறது உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கிறனோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, அப்புறம் நீ என்ன அப்படியே ஸ்லிம்மாக இருக்க பாரு, அப்படியே எனக்கு வெயிட்டே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் மேலே விழுந்து கிடக்கிற காவேரி எந்திரிச்சு ட்ரெஸ் எல்லாம் உதறி விட்டுட்டு என்னதோ சத்தம் கேட்டுச்சு பாஸ், அதான் பயந்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் வந்து கக்க புக்குன்னு சிரிக்கிறாரு. அது யாரும் இல்லை நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு கிடந்து. ரொம்ப சிரிப்பு சத்தம் வந்து அப்படியே ரூமு ஹால்லாம் வந்து வெடிக்குது இவர் சிரிக்கிறதுல. காவேரியோட முகத்தை பார்த்துட்டு இவருக்கு சிரிப்பை அடக்க முடியல. இப்படியா ஓடியாந்து விழுகுவ, நீ சரியான லூசு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாய் விட்டு சிரிக்கிறதையே இப்போ தான் வந்து காவேரி பார்க்குறாங்க. காவேரி அப்படியே விஜயை பார்த்து ரசிக்க, இங்கே டக்குன்னு இருட்டுக்குள்ளே சிரிக்கிற விஜய் வந்து இருட்டாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு வாயை பொளந்து சிரிச்சிட்டு இருக்காரு. டக்குன்னு கரண்ட் வந்துடுது. கரண்ட் வந்தோடனே அவர் கண்ணை மூடி மூடி சிரிச்சிட்ருக்க கரண்ட்டில் வந்து அப்படியே வெளிச்சம் வந்துடுது. பார்த்தீங்கன்னா அவர் முழிச்சு பார்க்குறாரு, அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவரோட சிரிப்பை அவரே அடக்கிக்கிட்டு அப்படியே நாசுக்கா எப்பவும் போல் உருன்னு ஒரு ஃபேஸை வச்சுட்டு போய் பெட்டில் உட்காந்துருக்கேன். நல்லா தானே இருந்துச்சு, இப்போ எதுக்கு அந்த முகத்தை மாற்றிட்டு இந்த கரடி மூஞ்சியை கொண்டுட்டு வந்தீங்கன்னு கேட்கா, என் மூஞ்சியை பார்த்தா உனக்கு கரடி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே எங்கள் காவேரி, கிட்டத்தட்ட அப்படி தான் தெரியுது, இவ்வளோ நேரம் நல்லா சிரிச்சுட்டு இருக்கும்போது நல்லா அழகாக தான் இருந்தீங்க, அது என்ன கரண்ட் வந்தோடனே அப்படியே உங்கள் பழைய முகத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் விஜய்னாலே வந்து இப்படி உருன்னு இருக்கணும்னு ஏதாவது எழுதி கொடுத்துட்டாங்களா என்ன, சிரிச்சாலும் தான் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, அப்போ நீ என்னையே ரசிச்சிருக்க நான் சிரிக்கும்போது அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் இவ அப்படியே உலக அழகன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சொல்லாட்டியும் நான் அழகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் அழகாக இருக்கீங்க, அதுக்காக ரொம்ப ஓவராக தான் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜயும் சிரிக்கிறாரு.